அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான மூன்று வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றில் ஒன்றை செஞ்சாலே நமக்கு போதுமானதாக இருக்கும், நம்முடைய இரு உலக தேவைக்கும். ஆனால் இந்த மூன்றையுமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்னும் எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் நமக்கு நடக்காது. அப்படி ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அதற்கும் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருக்கணும். இன்னும் அதுலேயும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகச்சிறப்பான ஒரு நல்லமல் செய்கிறோம் அப்படின்னா அதற்கும் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். எனவே அல்லாஹ்வினுடைய நாட்டத்தை கொண்டு நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட நல்லமல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த அமலை செய்யக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மூன்று வஜீஃபாக்கள், மூன்று முத்தான வஜீஃபாக்கள். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து செஞ்சீங்க அப்படின்னாலே போதுமானது. இன்னும் மூன்றையுமே செஞ்சீங்க அப்படின்னா இரு உலக தேவைக்கும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா ஒரு சிறந்த செலவாத், சிறந்த இஸ்திக்ஃபார்கள், இன்னும் சிறந்த ஒரு துஆ. இந்த மூன்றையுமே நம்ம ஒரு புனிதமான ஷாபானுடைய கடைசி நாளில், அதுவும் புனிதமான ஜுமாவுடைய தினத்தில், அதுவும் துஆ கபூல் ஆகக்கூடிய அசருடைய நேரத்தில் நம்ம செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அசருடைய நேரத்தை வீணடிக்காமல் இது போல் நல்லமல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய நன்மையும் இதனுடைய பலனும் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திலேயே நீங்கள் கண்கூடா உணர முடியும். இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு செஞ்சுட்டு நீங்கள் மறந்துட்டா கூட அல்லாஹ் தாலா இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு எவ்வளவு சிறப்புகளையும் நிம்மதியையும் கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்ணுண்டா பார்க்க முடியும். இன்னும் அவசர தேவைக்கு இன்றைக்கு இந்த மூன்று அமல்களையும் செய்துட்டு கையேந்தி கேட்டு பாருங்க. அஸருக்கு ஓதுனீங்க அப்படின்னா மக்ரிபுக்குள்ளே அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பதிலை எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட மூன்று முத்தான வஜீஃபாக்கள். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. அப்படிப்பட்ட சிறப்பான மூன்று வஜீஃபாக்கள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு சிறந்த துஆ, அதாவது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை உள்ளடக்கிய ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி உஷ்ஹிதுக அன்னக லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். இந்த ஒரு துஆவில் சூரா இஹ்லாஸ் இடம் பெற்றிருக்கு. இதை ஒரு சஹாபி அவங்க ஓதுறாங்க. அதற்கு நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ எதை சொல்லி கேட்டால் அல்லாஹ் பதில் தருவானோ அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை குறித்து கேட்க மறந்துடாதீங்க அப்படின்னு நபி உங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் அல்லாஹ்வினுடைய இஸ்முல் ஆயிலம் பொதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் சூரா இஹ்லாஸ் இடம் பெறுது. சூரா இஹ்லாஸுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் உள்ளடங்கி இருக்கு. இன்னும் சூரா இஹ்லாஸை நம்ம மூன்று முறை ஓதுறது அப்படிங்கிறது திருக்குரானை முழுவதுமாக ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மூன்று முழு குரானை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் நமது துவாவும் நமக்கு கபூல் ஆகுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த துவாவை மூன்று முறை ஓதிக்கோங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓதுங்க. அடுத்தது சிறந்த நான்கு இஸ்திக்ஃபார்கள். நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில், ஷஅபானுடைய கடைசி தினங்களில், ரமலானை எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லோருமே அவசியம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திகஃபார் தான். அதிக அளவு பாவ மன்னிப்பு கேட்கறது தான். ஏன்னா அப்போ தான் ரமலானில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஒவ்வொரு துஆவிற்கும் நமக்கு பதில் கிடைக்கும். இன்னும் உன்னதமான ரமலானுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும். எனவே கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இஸ்திக்ஃபார் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இந்த நாலு இஸ்திக்ஃபார் மிக மிக சிறப்பு. முதலாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பி வ அத்தூபு இலைஹி. மூன்றாவது அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக்க அவ்சஉ மின் தம்பிக்க வ ரஹ்மத்துக்க அர்ஜா இந்தி மின் அமலி. நாலாவது அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நான் அல்லாஹ்விடமே மன்னிப்பு கோருகிறேன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே உயிருள்ளவன் என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவன். இன்னும் நான் அவனிடமே மீளுகிறேன். இந்த இஸ்திக்ஃபார் தான் துஆ கபூலாகக்கூடிய அம்சம் கொண்ட இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய இரண்டு திருநாமங்கள் இருக்குது. இன்னும் இதை ஒரு நாளைக்கு நம்ம பத்து முறை சொல்லிட்டோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுமா. இன்னும் இரவு தூங்குறதுக்குள்ள எப்படியாவது நம்ம மூன்று முறையாவது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஷைத்தான்னால நமக்கு எந்த விதமான கெடுதலும் தீங்கும் ஏற்படாது. நம்ம நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கிரும். ஏன்னா கவலைக்கு காரணம் ஷைத்தான் தான். இதை ஓதிட்டோம் அப்படின்னா ஷைத்தான் தன்னோட தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானாம். இதை ஓதாமல் தூங்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இதை கண்டிப்பாக நம்ம ஓதிக்கணும்.
இன்னும் என்னுடைய ஒவ்வொரு பாவத்திற்கும் அல்லாஹ்விடமே மன்னிப்பு கோருகிறேன், இன்னும் அவனிடமே நான் மீளுகிறேன். மூன்றாவது, அல்லாஹ்வே என்னுடைய பாவத்தை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது, எனவே உன்னுடைய ரஹ்மத்தை என்னுடைய ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு செயலிலும் கொடுப்பாயாக. அடுத்தது, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் மாமினான ஆண்கள் பெண்கள் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக. இந்த இஸ்திக்ஃபார் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நம்ம இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு அமல். ஏன்னா மற்றவர்களுக்காக கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. மற்றவங்களுக்காக எப்போ நம்ம ஒரு துவாவை கேட்குறோமோ அது நமக்கு அப்படியே கபூலாகும். இதற்கு பிறகு நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இந்த நாலு இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் பார்த்து மூன்று முறை ஒதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு செலவாத், செலவாத்துன் நூரானியா, ஒளிமயமான செலவாத். இதை யார் ஓதுறாங்களோ இம்மை மறுமையின் தேவைகளை அல்லாஹ் பொறுப்பேற்று நடத்தி தருவானா. நம்ம வெறும் மூன்று முறை ஓதணும் அப்படின்னா, வாழ்நாளில் மூன்று முறை ஓதணும் அப்படின்னா. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இதை எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து இதை நீங்கள் ஓதுங்க. நான் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் பார்த்து மூன்று முறை இன்றைக்கு ஓதிடுங்க. இன்னும் ஓத தெரியாதவங்களுக்காக நான் ஒரு முறை நான் இதை ஓதியும் காட்டிடுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் ஷஜரத்தில் அஸ்லின் நூரானியா வலம் அதில் கபிலத்தில் ரஹ்மானியா வ அஃலலில் ஹலீஃபத்தில் இன்சானியா வ அஷ்ரஃபி சுவரில் ஜிஸ்மானியா வ மஅதனில் அஸ்ராரி ரப்பானியா வ ஹஸாயினில் உலூமில் இஸ்திஃபானியா சாஹிபில் கபிலத்தில் அஸ்லியா வல் பஹசத்தி சனியா வல் ருத்துபத்தில் அலியா மனின் தரஜத்தில் நபியூன தஹ்த லிவாஇஹ் ஃபஹுவ மின்ஹு வ இலைஹி வ சல்லி வசல்லிம் வ பாரிக் அலைஹி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அதத மா ஹலக்த வ ரஸக்த வ அமத்த வ அஹியைத இலா யௌமி தபஅஃப மன் அஃப்னைத வ சல்லிம் தஸ்லீமன் கசீரன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த செலவாத்தை அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமானதை மட்டும் நான் இன்றைக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த செலவாத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் நம்ம மூன்று முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானா, அல்லாஹ் பொறுப்பேற்று கொள்கிறானா.
இதை நாள் ஒன்றுக்கு நம்ம பதினோரு முறை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லோருடைய செயலையும் அல்லாஹ் முறியடிச்சிருவானாம். எதிரிகளுடைய பிரச்சனை இருக்காது, ஷைத்தானுடைய தீங்கு நமக்கு இருக்காதாம். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம தினமும் பதினோரு முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், இன்னும் நோய்கள், இன்னும் கடன் பிரச்சனைகள் முற்றிலுமே நீங்கி விடுகிறதாம். இன்னும் இந்த செலவாத்தை நாற்பது நாட்களுக்கு நம்ம நீயத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாற்பது நாள் முடியறதுக்குள்ளேயுமே அல்லாஹ் நமது துஆக்களுக்கு பதில் தருவானாம். இன்னும் இந்த செலவாத்தை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா கல்வி அறிவு அதிகமாகுதாம். எனவே பிள்ளைகளுக்கு இதை ஓத சொல்லிக் கொடுங்க. அவங்க நல்ல முறையில் மிக பெரிய கல்வி மான்களாக திகழுவாங்க. இன்னும் இதை ஓதுறதின் காரணமாக மக்களிடையே அன்பும் அதிகரிக்குதாம். இன்னும் கண்ணியமும் இன்னும் நமது அந்தஸ்தும் உயர்த்தப்படுதாம். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம வாழ்நாள் முழுக்க அதிகம் அதிகம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அல்லாஹத்தாலா செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை நமக்கு மிக விரைவில் ஏற்படுத்துவானாம். நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தையும் ரிசுக்கையும் வாரி வழங்குறானாம். இன்னும் இதை தூய்மையான எண்ணத்தோடு அனுதினமும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நபி அவங்கள கனவுல காணக்கூடிய நற்பாக்கியம் நமக்கு கிடைக்குதாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இத்தனை சிறப்புகளை கிடைக்கக்கூடிய இந்த சிறந்த செலவாத்தை நம்ம தினமும் மூன்று முறை நம்ம ஓதுறதை நம்ம வழக்கமாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளுமே நமக்கு இந்த செலவாத்தில் நமக்கு கிடைச்சிரும். அதுவும் நம்ம மகத்தான ஒரு ஒளிமயமான ஒரு செலவாத்தை நம்ம ஓதுறோம். அதன் காரணமாகவே நமது வாழ்க்கையை அல்லாஹ் ஒளிமயமாக்குவானாம். நம்ம தொட்டதெல்லாம் பொன்னா மாறுமா, நினைச்சதெல்லாம் வெற்றியா மாறுமா. இன்னும் எல்லார் இடத்துலையும் நமக்கு அன்பும் கண்ணியமும் மரியாதையும் கிடைக்குது அப்படின்னா நம்ம ஏன் இந்த செலவாத்தை ஓதாமல் இருக்கணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து அசருக்கு பிறகு நீங்கள் இந்த மூன்று அமல்களையுமே நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அசருக்கு ஓதுங்க. மக்ரிபுக்குள்ளே நீங்கள் தேடுற விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தி சொல்வான். நீங்கள் நினச்ச காரியத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை ஓதிட்டு கண்டிப்பாக அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பதிலை எதிர்பார்க்கலாம். ஒரு மணி நேரத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட மகத்தான மூன்று அமல்களை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.